வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜூலை இருபத்தி நான்காம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண என்ன இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். இன்றைய நாள் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை, தமிழாண்டு குரோதி ஆடி மாதம் எட்டாம் நாள். இன்று சங்கடகர சதுர்த்தி அமைந்துள்ளது. இன்று மேல்நோக்கு நாளாகவும் உள்ளது. இன்றைய திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை பதினோரு மணி ஒரு நிமிடங்கள் வரை திருதியையும் அதன் பின்பு சதுர்த்தியும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடங்கள் வரை வணிசையும், அதன் பின்பு காலை பதினோரு மணி ஒரு நிமிடங்கள் வரை பத்திரையும், அதன் பின்பு இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் வரை பவமும், அதனைத் தொடர்ந்து பாலவமும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி பதினேழு நிமிடங்கள் வரை சதயமும், அதன் பின்பு பூரட்டாதியும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இன்று மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் வரை சௌபாக்கியமும், அதன் பின்பு சோமபானமும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை மரணயோகமும், பின்பு இரவு பத்து மணி பதினேழு நிமிடங்கள் வரை சித்தயோகமும், அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகமும் வருகிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் கவலை, மிதுனம் பக்தி, கடகம் பரிசு, சிம்மம் நன்மை, கன்னி வெற்றி, துலாம் உதவி, விருச்சகம் சிக்கல், தனுசு நோய், மகரம் லாபம், கும்பம் திறமை, மீனம் சாதனை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி பதினேழு நிமிடங்கள் வரை பூச நட்சத்திரத்திற்கும், அதன் பின்பு ஆயில்ய நட்சத்திரத்திற்கும் வருகிறது. இன்றைய நல்ல நேரம் மற்றும் ராகுகால நேரங்கள். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் காலை பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரையும், மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரையும், மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது.
இன்றைய ராகு காலம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரையும், இன்றைய குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம் இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், இன்றைய சந்திரன் வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் வரை இன்று காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் வரை இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு வரை இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய கோயில் திருவிழாக்களில் திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகமும், வடமதுரை ஸ்ரீ சவுந்தரராஜர் கருட பாவனத்தில் திருவீதி உலாவும் வருகிறது. இன்றைய பழமொழி ஆன்மீக மகிழ்ச்சி வானவில்லை போன்று அழகானது என்றும், இன்றைய மருத்துவ குறிப்பில் மணத்தக்காளி கீரையை அடிக்கடி சமைத்து சாப்பிட வாய்ப்புண் குணமாகும் என்றும் பதிவில் உள்ளது. இன்றைய நேர காலங்கள் மற்றும் ராசிபலன் மற்றும் மருத்துவ குறிப்பு பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்து நாம் பார்ப்பது இன்று ஒரு கோயில் தகவலில் திருப்பரமேஸ்வர விண்ணகரம் திருக்கோயில் பற்றி காணலாம். இன்று ஒரு கோயில் தகவலில் இன்று நாம் பார்க்க போவது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள திருப்பரமேஸ்வர விண்ணகரம் திருக்கோயில். இத்திருக்கோயிலின் மூலவர் வைகுந்த பெருமாள், தாயார் வைகுந்தவல்லி தாயார். இத்திருக்கோயில் பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இத்திருக்கோயிலில் பரமபதநாதன் மேற்கு நோக்கி வீற்றிருந்த திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். அம்பாள் வைகுந்தவல்லி. இத்தலத்தின் தீர்த்தம் ஐரா ஐரா அம்மபத தீர்த்தம். இன்றைய நாள் பற்றின விவரங்களையும் இன்று ஒரு கோயில் தகவல் பற்றியும் பார்த்தோம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் பார்ப்போம். மற்றொரு நாளை பற்றிய தினத்தையும் மற்றொரு கோயில் பற்றிய விவரங்களையும். நன்றி.